கோதுமை மாவு வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாமா? இட்லி குக்கரில் வந்து தண்ணி ஊற்றி அது கொதிக்கிறதுக்காக அடுப்பில் வச்சுருங்க. ஒரு பிளேட் எடுத்து அதில் வந்து அரை கப் கோதுமை மாவை நல்லா விரித்து வச்சுருங்க. இட்லி குக்கரில் உள்ள தண்ணி வந்து நல்லா கொதிச்ச உடனே இட்லி தட்டை வச்சுட்டு இந்த பாத்திரத்தை மேலே வச்சு மூடி வச்சுருங்க. பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த மாவை வந்து வெளியே எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருங்க. அது வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்த மாதிரி இருக்கும். கையை வச்சு நல்லா உடச்சி விட்ருங்க. அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்கிறதுக்காக வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்ச உடனே அந்த மாவில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இந்த கொதிக்க வச்ச தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது வந்து நல்லா சூடாக இருக்கும். அதனால் சூடாக ஆறின பிறகு கை வச்சு நல்லா அழுத்தி பசைஞ்சு சாஃப்டான மாவாக எடுத்துக்கோங்க. மாவில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இடியாப்ப குழலுக்குள்ளே எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு பிளேட் எடுத்திருக்கேன், அதில் எண்ணெய் தடவி எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி தட்டு எடுத்தீங்கன்னா அதில் எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. இடியாப்பத்தை வந்து ஃபஸ்ட்டு புழிஞ்சிட்டு பாதி இடத்துல வந்து தேங்காய் துருவல் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு எவ்வளோ வெள்ளை பொடி வேணுமோ அவ்வளோ வச்சுட்டு மீதி பாதியை வச்சு அதை நல்லா மூடி விட்டுருங்க. வெள்ளம் வந்து வெளியே தெரியாத அளவுக்கு மூடி விட்டுருங்க. இதே மாதிரி எல்லா இடியாப்பத்தையும் புழிஞ்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இட்லி குக்கரில் உள்ள தண்ணி கொதிச்ச உடனே இட்லி தட்டை வச்சு இந்த பிளேட்டை வச்சு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான ஸ்வீட் ரெடி. இது சூடாக இருக்கும்போதே இதுக்கு மேலே தேங்காய் துருவல் வெல்லம் வச்சு பரிமாறுங்க. அட்டகாசமாக இருக்கும்.